V N R LAW TALKIES. இன்றைக்கு வந்து நம்ம ஒரு முக்கியமான சர்வதேச கொலை வழக்கு, ஒரு முக்கியமான வழக்கு, இந்திய பெண் சம்பந்தப்பட்டிருக்காங்க. இன்று பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம அதான் பார்க்க போறோம். நிமிஷா பிரியா செவிலியர், கேரளாவை சேர்ந்த செவிலியர் நர்ஸ் நிமிஷா பிரியா வந்து ஏமன்ல வந்து பணிபுரிகிறாங்க நர்ஸா. அப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து அவங்க வந்து ஏமன்ல வந்து நர்ஸா பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க ஏமன் மக்கள் வந்து அவரோட சேவை வந்து ரொம்ப பாராட்டுறாங்க. நல்லா சிறப்பா செய்றீங்க, அப்ப நீங்க வந்து இங்கேயே நீங்களே ஒரு கிளினிக் மாதிரி சுகாதார மையம் மாதிரி போட்டீங்கன்னா ஒரு எங்களுக்கும் உதவியா இருக்கும், உங்களுக்கு வருமானமா எக்ஸ்ட்ரா வருமானமா இருக்கும் அப்படி சொல்லும்போது சரின்னு சொல்லி அங்கேயே ஏமன்லயே ஒரு சுகாதார மையம் திறக்கிறதுக்கு முடிவு பண்றாங்க. ஆனா நிமிஷா பிரியாவோட கணவர் வந்து ஒரு எளிய ஆட்டோ டிரைவர் தாமஸ். அவர் வந்து கேரளால இருக்காரு. குழந்தைகள் கேரளா, ரெண்டு பேரும் குழந்தைகள் இருக்கு, கேரளால இருக்காங்க. இவங்க வந்து பிரியா வந்து ஏமன்ல இருக்காங்க. ஸோ இதுதான் கள சூழ்நிலை. இந்த கள சூழ்நிலையில ஏமனோட சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க வந்து ஒரு தொழில் தொடங்கணும் ஏமன்ல அப்படின்னா வெளிநாட்டவராக இருந்தால் ஏமன் குடிமகன் ஒருத்தர் அதுல பங்குதாரராக இருந்தா மட்டும்தான் நீங்க ஏமன்ல வந்து சொந்தமா தொழில் தொடங்க முடியும். ஏன்னா ஏமன் நாட்டு மக்களுக்கு அது பிரயோஜனமா இருக்குங்கிறக்கா அந்த சட்டத்தை ஏமன்ல வச்சிருக்காங்க. அப்ப நிமிஷா பிரியா வந்து இந்திய குடிமகள், கேரளாவை சேர்ந்தவங்க. அப்ப தன்னுடைய சுகாதார மையத்துக்கு கிளினிக் வந்து அடிக்கடி வரக்கூடிய தலால் அப்படிங்கிற ஏமன் குடிமகன் ஒருத்தர், அவர் வந்து ரெகுலர் கஸ்டமர் இவங்களுக்கு வந்து. அப்ப அவங்க வந்து அப்ளிகேஷன் கேட்கறாங்க பிரியா வந்து, நீங்க வந்து இதுல பார்ட்னரா இருக்கீங்கன்னு சொல்லி கொஞ்சம் சைன் மட்டும் போட்டு கொடுங்க, இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் என்னோடது, உங்களுக்கும் ஏதாவது ப்ராஃபிட்ல ஏதாவது ஒன்று தர்றேன். ஏன்னா ஏமன் குடிமகனோட ஒரு சிட்டிசன் ஆஃப் ஏமன் இல்லாம என்னால இங்க தொழில் தொடங்க முடியாது சொல்லும்போது சரின்னு சொல்லி தலால் வந்து அந்நேரம் பார்ட்னர் சொல்லி எல்லாம் ஆவணங்களை தயார் பண்றாரு. ஆனா என்ன செய்யறாருன்னா கிளவரா நிமிஷா பிரியாவோட பாஸ்போர்ட் சர்டிபிகேட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கிறாரு. அப்ப என்னென்ன கேட்டா ஏமன் அரசு அலுவலகங்களை கொடுக்கணும்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிறாரு. அப்ப இந்த இதை ஆரம்பிச்சிடுறாங்க சுகாதார மையத்தை. சுகாதார மையம் சிறப்பா ஓடிக்கிட்டு இருக்கு நல்லா. ஏமன் மக்கள்கிட்ட வந்து நிமிஷா பிரியாவுக்கு வந்து நர்ஸ் அவங்க ரொம்ப சிறப்பா செயல்படுறாங்க. இளம் பெண், துருதுருப்பா ரொம்ப ஆக்டிவா இருக்கக்கூடியவங்க, ஒரு தாய் தாய்மையோட ஏமன் மக்களுக்கு வந்து சேவை செய்யறாங்க. அப்ப இந்த சூழ்நிலையில தலாலோட இன்னொரு பக்கம் தெரிய வருது. தலால் ஏற்கனவே சில வழக்குகள்ல வந்து கைதாகக்கூடிய நபர், ஆஹ் கொஞ்சம் கெட்ட பழக்கங்கள் இருக்கு. ஆஹ் அப்ப கிளினிக் நல்லா ஓடுறதை பார்த்ததும் இவர் வந்து அடிக்கடி பணம் கேட்டு துன்புறுத்துறாரு. பணம் கேட்டு துன்புறுத்துனதும் இவங்களுக்கு வேற வழியே இல்லை. சரி சர்டிபிகேட்ஸ் எல்லாம் கொடுங்க, பாஸ்போர்ட் கொடுங்க, நான் இந்தியாக்கே போயிடுறேன் அப்படிங்கும்போது தர மறுக்கிறார். தலால் வந்து தர மறுக்கிறார். ஏமன் ஆபீஸ்ல இருக்கு, அங்க இருக்கு, இங்க இருக்கு, மணிவரைத்துறையில இருக்கு, இப்படி பொய்யான காரணங்களை சொல்லிக்கிட்டே இருக்காரு. அப்ப நிமிஷா பிரியாவுக்கு ப்ரெஷர் அதிகமாயிட்டே போகுது. இவங்க இவர் வந்து குடிச்சிட்டு வந்து கிளினிக்ல வந்து சத்தம் போடுறது, சில விரும்பத்தகாத செயல்களில் ஈடுபடுறாரு. இன்னும் நிமிஷா பிரியாவோட போட்டோவை மார்பிங் பண்ணி தன்னுடைய படத்தோட இணைத்து இது நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் பிரியாவை அப்படின்னு சொல்லி தன்னுடைய நண்பர்கள்ட்ட அந்த ஊர் மக்கள்கிட்ட எல்லாம் காமிக்கிறாரு. ஸோ இது ஒரு சலசலப்பை ஏற்படுத்துது ஏமன்ல. இது வந்து என்னடா இது அப்படிங்கும்போது இவங்க சொல்லி சொல்லி பாக்குறாங்க, என்னை விட்டுரு, என்னை விட்டு நான் இந்திய பாஸ்போர்ட்டை கூட நான் இந்தியாவுக்கு போயிடுறேன், பாஸ்போர்ட்டை கூட இந்தியாவுக்கு போயிடுறேன், இதுதான் பிரியாவோட வேண்டுகோள். ஆனா தலால் வந்து விட மறுக்கிறார். இவர் இளம் பெண்கிறதுனால வந்து செக்ஷுவலா டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்ப ஒரு நாள் வந்து என்ன செய்யறாங்கன்னா, இவங்க வந்து ஒரு செடேட்டிவ் போடுறாங்க. இவருக்கு ரெகுலர் ட்ரீட்மெண்ட் தானே, இவர் வந்து ரெகுலரா கஸ்டமர் தானே தலாலும். போடும்போது என்ன செய்யறாங்கன்னா கொஞ்சம் செடேட்டிவ் அதிகமா போட்டுறாங்க. ஏன்னா அவர்கிட்ட வந்து பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்காக. என்ன செய்ய தூக்கம் வருது, தூக்கம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி போடுறாங்க, அவர் இறந்து போயிடுறாரு தலால். அப்ப பாஸ்போர்ட் எடுத்துட்டு சரி ஏமன் விட்டு கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது விமான நிலையத்துல நிமிஷா பிரியாவை ஏமன் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல. இதுதான் கிரவுண்டு. அப்ப தொடர்ந்து பேட்டில், லீகல் பேட்டில் ஸ்டார்ட் ஆகுது. லீகல் பேட்டில் ஸ்டார்ட் ஆகும்போது அங்க வந்து சரியத் சட்டம் தான், இஸ்லாமிய மார்க்கத்தோட சரியத் சட்டம் தான் அமுல்ல இருக்கும். அவங்க வந்து இந்த கொலை, போதை மருந்து பயன்படுத்தல, அது தூக்கத்துக்காக இருந்தா கூட அது ரொம்ப கடுமையான குற்றமா பார்ப்பாங்க. அவங்க வந்து இஸ்லாம் உங்களுக்கு தெரியும், போதை பயன்பாடுக்கு மிக நேர் எதிரான ஒரு சித்தாந்தத்தை கொண்டது. போதை பயன்பாடு கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் தான் இஸ்லாம். அப்ப இது வந்து ரொம்ப கடுமையான குற்றச்சாட்டா வைக்கிறாங்க. ஏன்னா அந்த தூக்க மருந்து கொடுத்ததே வந்து பெரிய தவறு. அப்புறம் அவர் மரணிச்சது அதை விட பெரிய தவறு. கிட்டத்தட்ட அல்லு அல்லு அர்ஜுன் கேஸ் மாதிரி தான், கல்பபிள் ஹோமிசைடு. நேரடியா கொலை பண்ணல, பட் ஆனா கூட கொலைக்கு கொலை தான், கொலை தான் கொலைக்கு காரணமா இருந்திருக்காங்க பிரியா. அப்படிங்கிறதுனால இது வந்து ஒரு பெரிய அளவுல பரபரப்பாகுது. அவங்களுக்கு என்ன தண்டனை வழங்கப்படும் அப்படிங்கும்போது ஏமன் ட்ரையல் கோர்ட் விசாரணை நீதிமன்றம் வந்து மரண தண்டனை கொடுத்தது நிமிஷா பிரியாவுக்கு. உடனே வந்து இங்க இருக்கக்கூடிய மலையாளிகள் அசோசியேஷன்ல இருந்து என்ன பண்றாங்கன்னா அப்பீல் போறாங்க உச்ச நீதிமன்றத்துக்கு. உச்ச நீதி ஏமனோட உச்ச நீதிமன்றமும் தள்ளுபடி பண்ணி மரண தண்டனையை உறுதிப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில நாள் போன வாரம் வந்து ஏமனோட ஜனாதிபதிக்கு வந்து கருணை மனு அனுப்புறாங்க. ஜனாதிபதியும் போன வாரம் வந்து அதை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஸோ பிரியாவோட வாழ்க்கை வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியா மாறி இருக்கு. எந்த நேரத்திலும் மரண தண்டனை நிறைவேற்றப்படலாம். இந்த களச்சூழ்நிலையில இந்திய அரசாங்கம் அவ்வளவு ஆக்டிவா செயல்படல, ஒன்றிய அரசு வந்து அவ்வளவு ஆக்டிவா செயல்படல. நம்ம எதிர்பார்த்தது தானே, அவ்வளவு ஆக்டிவா செயல்படல. ஏன்னா அங்க ஒரு வழக்கறிஞர் நியமிக்கணும், நம்ம எம்பசி மூலமா நியமிச்சு அவங்களுக்கு தேவையான ஃபீஸை கொடுக்கணும். உங்களுக்கு தெரியும் அங்க இன்டர்நேஷனல் இதுபடி ரொம்ப காஸ்ட், வழக்கறிஞர்களுக்கான ஃபீஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி. அப்ப அதை வந்து ஒன்றிய அரசு இது வரைக்கும் சரியா செய்யலைங்கிறது தான் தகவல் வந்துகிட்டு இருக்கு. ஆஹ் அப்ப மலையாளிகள் அசோசியேஷன் வந்து ரொம்ப அளவுல போராடிக்கிட்டு இருக்காங்க. அங்க ஏமன்ல இருக்கக்கூடிய பழங்குடியின தலைவர்கள் வந்து ஆஹ் ஆதரவா இருக்காங்க, பிரியாவுக்கு வந்து ஆதரவா இருக்காங்க.
இதுல ஒரு பியூட்டிஃபுல்லா ஒரு வழக்கறிஞரா நான் சொல்லக்கூடியது உங்களுக்கு சரியத் சட்டம். சரியத் சட்டத்தோட சிறப்பு என்னன்னா, அது வந்து தன்னுடைய குடிமகன்களுக்கு குற்றஞ்சாட்டப்பட்டவர்களுக்கு ஒரு தனிப்பட்ட அதிகாரத்தை கொடுக்குது. என்னன்னா, இப்ப நம்ம இந்தியால வந்து இப்ப அல்லு அர்ஜுன் ஒரு கொலை பண்ணிடுறார், கல்பபிள் ஹோமிசைட், ஒரு கூட்டத்தை வரவழைச்சு ஒரு தியேட்டர்ல ஒரு கொலை பண்ணிடுறாரு. கன்னட நடிகன் தர்ஷன் ஒருத்தன் அடிச்சே கொல்றான் ரசிகர். இதெல்லாம் வந்து கொலை. இப்ப இவங்க எல்லாம் என்ன செய்ய, இவங்களோட லீகல் பேட்டில் என்னவா இருக்க போகுது இனிமேல் அப்படின்னா, police station court, police station court, police station court, இவ்வளவுதான். இதை தாண்டி வந்து இப்ப அல்லு அர்ஜுனால் கொல்லப்பட்ட பெண்ணோட கணவர் வந்து அல்லு அர்ஜுனை மன்னிக்க முடியுமா? மன்னிக்க முடியாது. அவர் மன்னிச்சுட்டேன்னு சொன்னால் கூட அல்லு அர்ஜுனுக்கான ஆயுள் தண்டனை வழங்கப்படும். தர்ஷனுக்கான கன்னட நடிகர் தர்ஷன் அடிச்சே கொலை பண்றான் ஒரு ரசிகரை. அஹ் அப்ப அடிச்சு கொல்லும் போது அல் தர்ஷனுக்கு வந்து மரண தண்டனை விதிக்க வாய்ப்பு இருக்கு. அந்த கொல்லப்பட்டவரோட மனைவி வந்து ஏதாவது செய்ய முடியுமா? காப்பாற்ற முடியாது. அப்ப இங்க வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்களோட வாழ்க்கை இங்க இல்ல, பல நாடுகள்ல இஸ்லாம் தவிர்த்து இருக்கக்கூடிய பிற நாடுகள் வந்து court, police station, court, police station, இதுக்குள்ளேயே குற்றம் சாட்டப்பட்டவரோட வாழ்க்கை முடிந்துவிடும். அவங்க வந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மி. ஆனா இஸ்லாமிய மார்க்கம் வந்து ஷரியத் சட்டம், ஷரியத்துனாவே என்னன்னா ஒரு நேரான வழி, சரியான பாதை அப்படின்னு தான் அர்த்தம். அப்ப அவங்க வந்து என்ன செய்வாங்க, டியா அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. என்னன்னா, ட்ரையல் நீதிமன்றத்துக்கு இல்லாத, விசாரணை நீதிமன்றத்துக்கு இல்லாத அதிகாரம், உயர் நீதிமன்றத்துக்கு இல்லாத அதிகாரம், உச்ச நீதிமன்றத்துக்கு இல்லாத அதிகாரம், அந்த நாட்டு ஜனாதிபதி கொடுக்கக்கூடிய தீர்ப்பையே நிராகரிக்கக்கூடிய அதிகாரம் ஏமன் குடிமக்களுக்கு இருக்கு. ஏன்னா இப்ப வந்து ஒரு விசாரணை நீதிமன்றம் வந்து பிரியாவுக்கு வந்து மரண தண்டனை கொடுத்துருக்கு. அதை உயர் நீதிமன்றம் உறுதிப்படுத்து, உச்ச நீதிமன்றம் உறுதிப்படுத்துறாங்க. அந்த நாட்டு ஜனாதிபதி மரணத்தை நிறைவேற்றுங்கன்னு சொல்லிட்டாரு போன வாரம். ஆனால் கூட தலாலோட குடும்பம் நினைத்தால் மன்னிக்கலாம். இதுதான் சரியத் சட்டம். அந்த நாட்டு உச்ச நீதிமன்றத்தோட, அந்த நாட்டு ஜனாதிபதியை விட தன்னுடைய குடிமகன்களுக்கு இஸ்லாம் வந்து ஒரு அருமையான வாய்ப்பு கொடுக்குது. இது எவ்வளவு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் பாருங்க. இது ரொம்ப நுணுக்கமா கவனிக்கணும். இந்த மாதிரியான சேஞ்சஸ் இந்திய சட்டங்களையும் வரணும். ஏன்னா நேரடியாக மக்களின் பங்களிப்பு ஏதோ ஒரு காரணத்தால கல்பபிள் ஹோமிசைட் நேரடியாக கொலை இல்லை, ஆனா பட் கொலை தான், கொலை தான். ஆனால் கூட அப்ப அதை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் அந்த நாட்டு மக்களுக்கு இருக்கும். ஆனா இங்க என்ன நடக்குது? புல்டோசர் பாலிடிக்ஸ். நீதிமன்றம் ஒருத்தர் குற்றஞ்சாட்டப்பட்ட குற்றவாளி கூட குற்றஞ்சாட்டப்பட்டாலும் புல்டோசர் வச்சு வீடை இடிக்கிறது, வீடை ஜப்தி பண்றது, இந்த மாதிரியான நடவடிக்கைகள்ல அராஜகங்கள் வட இந்தியால தலைதெறிக்க ஆடுதுன்னு நம்ம செய்திகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா இஸ்லாம் வந்து ரொம்ப அருமையா ஷரியத் சட்டம் மூலமா என்ன செய்யுதுன்னா, உச்ச நீதிமன்ற தீர்ப்பையே நிராகரிக்க, உச்ச நீதிமன்ற தீர்ப்பையே ஹிட் பண்ணக்கூடிய, உச்ச நீதிமன்ற தீர்ப்பையே மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு வழங்கு. டியான்னு சொல்லக்கூடிய அந்த அதிகாரத்தை வழங்கு. என்னன்னா, அவங்க நினைத்தால், தலாலோட குடும்பம் நினைத்தால் உச்ச நீதிமன்றம் வழங்கி இருக்கக்கூடிய மரண தண்டனையை பிரியாவுக்காக நிறுத்தி வைக்கலாம் அல்லது முழுசாக நிராகரிக்கலாம். ஏமன் உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பையே ஏமன் குடிமகன்கள் தள்ளுபடி செய்ய முடியும். இது ஒரு எவ்வளவு ஒரு அருமையான விஷயம் பாருங்க. இதை ரொம்ப நாள் யாருமே கவனிச்சிருக்க மாட்டீங்க. இது ஒரு அருமையான விஷயம். இது இஸ்லாம் மார்க்கத்துல மட்டுமான சிறப்பு. இது இது அந்த மார்க்கத்துல இருக்கக்கூடிய சிறப்பு, ஷரியத் சட்டம் சொல்றோம் இல்லையா, அதனுடைய சிறப்பு. அப்ப இப்ப வந்து என்ன செய்யறாங்கன்னா, நம்மளுடைய ஒன்றிய அரசு பிரதிநிதிகள் எல்லாருமே வந்து மலையாளி அசோசியேஷன், கேரள அரசு, இவங்கெல்லாம் வந்து என்ன செய்யறாங்கன்னா அந்த தலால் குடும்பத்தோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஐயாப்பா இளம்பெண் தாய், அவங்களுக்கு குழந்தைகள் இருக்கு, அதனால வந்து கொஞ்சம் மன்னிச்சு விட்டுருங்க, தெரியாம பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு நல்ல முடிவு நோக்கி வரும் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த பழங்குடியின தலைவர்கள் வந்து பிரியாக்கு ஆதரவா தான் இருக்காங்க. ஏன்னா தலால் வந்து கொஞ்சம் மோசமான நடவடிக்கை இருக்கிறதுனால வேற வழி இல்லாம ஒரு தூக்க மாத்திரை கொஞ்சம் ஜாஸ்தி கொடுக்குறாங்க, இறந்து போயிடுறாங்க, அவ்வளவுதான். சோ அப்படிங்கும்போது அந்த பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்காக அப்ப கல்பபிள் ஹோமிசைடு தான், கொலை தான், பட் ஆனா நேரடியா கொலை இல்லை. அப்படிங்கும்போது மன்னிச்சு விட்டுருங்கன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய ட்ரைபல் சீஃப்ஸ், அங்க வந்து மக்கள் மக்கள் தலைவர்கள் இருப்பாங்க இல்லையா, சமுதாய தலைவர்கள், அவங்க மூலமா வந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. இது ஒரு நல்ல தீர்ப்பு வரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பிரியா வந்து தப்பிக்கணும், அவங்க பத்திரமா திரும்பி வரணும். இந்த புத்தாண்டுல அது ஒரு ஒரு பெரிய மலர்ச்சியா கேரள மக்களுக்கு இருக்கு. இது கேரளால மிகப்பெரிய ஒரு பரபரப்பான விஷயமா இருக்கு, சர்வதேச அளவுலையும் இருக்கு. ஏன்னா இப்ப இந்த இந்த மாதிரியான சர்வதேச விஷயங்கள் நடக்கும்போது நமக்கு வந்து சரியத் சட்டத்தோட சிறப்பும் நமக்கு தெரியுது. ஒரு உச்ச நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய தீர்ப்பையே மறுக்கக்கூடிய வாய்ப்பு இஸ்லாமிய குடிமக்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல நோட் பண்ணிக்கிறோம். பிரியா வந்து பத்திரமாக இந்தியா திரும்ப வேண்டும் என்பதுதான் நமது விஎன்ஆர் லா டாக்கீஸின் கருத்து. புத்தாண்டில் ஒரு நல்ல விஷயம் விரைவில் ஒரு இருபது நாளைக்குள்ள ஒரு நல்ல செய்தி வரும்னு நினைக்கிறேன். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். அடுத்த காலம் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.